ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Enjoy Life Style. நம்ம இன்றைக்கி சூப்பரான உளுந்தங்களி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து சிவக்க வறுத்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு பச்சரிசி, அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சிக்கலாம். அரைச்ச பொடியை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணல, ஆன் பண்ணாவே இந்த ப்ராசஸ் பண்ண நடக்கணும். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையிற அளவு ஒரே ஒரு கொதி வரட்டுன்னு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருந்த மாவு அதில் வந்து ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் அடுப்பு ஆன் பண்ணல. அதை வெள்ளைப்பாகு இது கூட சேர்ந்து நல்லா கரையட்டும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பட்டுரும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் ஆகுது பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? நல்லா கட்டியாகுது. அப்பப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இடுப்பு வலி அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுக்கு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
களி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரணும். அப்போ களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.